ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மிக மிக முக்கியமான செய்தி பத்திரிகை வெளியாக இருக்குது. அரசு ஊழியர் ஓட்டு வங்கியை ஸ்டாலின் இழந்து விட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுசாக என்னங்கிறத பார்க்கலாம். ஆசிரியர் பணி நியமனம் குறித்து என்ன செய்தி வெளியாக இருக்குங்கிறதையும் அப்படி முழுசாக பார்த்துடலாம் வாங்க. திமுக தலைவர் அஹ், தலைவராக இருந்து கருணாநிதி பெற்று வைத்திருந்த அரசு ஊழியர்கள் ஓட்டு வங்கியை மகன் ஸ்டாலின் இழந்து விட்டார் என ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பு அகில இந்திய செயலாளர் அண்ணாமலை தெரிவித்தார். உடுமலையில் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பில் பணி நிறைவு, சிறப்பாக பணியாற்றிய ஆசிரியர்களுக்கு பாராட்டு உள்ளிட்ட ஐம்பெரும் விழா நேற்று நடந்தது. இதில் பங்கேற்ற ஆசிரியர் சங்கங்களின் கூட்டமைப்பு அகில இந்திய செயலாளர் அண்ணாமலை நிருபர்களிடம் கூறியதாவது: தமிழக அரசு ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை. பட்ஜெட்டில் சரண் விடுப்பும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் நடைமுறை என அறிவித்துள்ளது ஏமாற்றும் செயலாகும். திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபோது தேர்தல் வாக்குறுதிகளையும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தப்படும் என சத்தியப்பிரமாணமாக தெரிவித்தார். அகில இந்திய அளவில் ஏழு மாநிலங்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்துகிறது. ஆனால் தமிழகத்தில் செயல்படுத்தாமல் சாமர்த்தியமாக பேசி வருகிறார். ஆறு புள்ளி அஞ்சு லட்சம் அரசு ஊழியர்களின் ஒன்று புள்ளி ஐந்து கோடி குடும்ப வாக்காளர்களையும் வஞ்சிக்கிறார். கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக ஆசிரியர் நியமிக்கப்படவில்லை. மெயினாக பாருங்கள், ஆசிரியர் பணி நியமனம் குறித்து இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. கடந்த பன்னெண்டு ஆண்டுகளாக ஆசிரியர்கள் நியமிக்கப்படவில்லை. காலி பணியிடங்களை நிரப்பாமல் ஆட்சி முடியும் தருவாயில் நாற்பதாயிரம் பேரை நியமிப்பதாக வெற்று வாக்குறுதி அளிக்கின்றார். திமுக தலைவர் கருணாநிதி வைத்திருந்த ஓட் ஓட்டு வங்கியை மகன் ஸ்டாலின் இழந்து விட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்கங்களுடைய ஜிப்டோ ஜியோ அமைப்பு, அதாவது ஜாக்டோ ஜியோ அமைப்பு சார்பில் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடத்தப்படும் எனவும் தமிழக ஆசிரியர் கூட்டணி சார்பில் நடந்த ஐம்பெரும் விழாவில் அகில இந்திய செயலாளர் அண்ணாமலை அப்படிங்கிற ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு. மேலும் இது மாதிரியான டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களை தெரிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.